அரிசி விலை, அரிசியின் தட்டுப்பாடு குறித்து இலங்கை முழுவதும் சர்ச்சையும் சந்தேகமும் நிலவி வருகின்ற இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி anurakumaradissanayake கடந்த ஏழாம் தேதி அரிசி ஆலை உரிமையாளர்களோடு நடத்திய சந்திப்பின் போது குறிப்பிட்ட நிர்ணய விலை பற்றிய அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
ඒ
ஜனாதிபதியின் உத்தரவின் பேரில் அரிசிக்கான சில்லறை விலையின் அதிஉச்ச விலை இந்த வர்த்தமானி மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு கிலோ அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலைகள் வருமாறு: இறக்குமதி செய்யப்படும் பச்சரிசி ஒரு கிலோ இருநூற்று பத்து ரூபாய், நாட்டரிசி இருநூற்றி இருபது ரூபாய், சம்பா இருநூற்று முப்பது ரூபாய். உள்நாட்டில் உற்பத்தியாகும் அரிசி வகைகளை பொறுத்தவரையில் சிவப்பு அல்லது வெள்ளை பச்சரிசி கிலோ இருநூற்றி இருபது ரூபாய், சிவப்பு அல்லது வெள்ளை நாட்டரிசி கிலோ இருநூற்று முப்பது ரூபாய், சிவப்பு அல்லது வெள்ளை சம்பா கிலோ இருநூற்று நாற்பது ரூபாய், கீரி சம்பா இருநூற்று அறுபது ரூபாய் என்று இந்த அதிவிசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை மீறி நடப்போர் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ஏற்கனவே அறிவித்திருந்தார்.
වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ මහජනයා. මහජනයාගේ ධනය.
நேற்றைய நாளில் மொத்த விற்பனையாளர்கள் பல பேர் ஜனாதிபதியினால் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு தங்களால் அரிசியை
ඒ වගේම සහනාධාරයක් වැඩිපුරම වෙන්නේ කෘෂිකර්මාන්ත සහනාධාරය. ඒක මහජනයාගේ ධනය.